நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பஞ்சாட்சரம் நமசிவய அப்படிங்கிற பஞ்சாட்சரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பாடல் வரியிலிருந்து நம்ம இன்னைக்கு பதிவை ஆரம்பிக்கலாம். அரியதோர் நமசிவயம் ஆதி அந்தமானதும் ஆறிரண்டு நூறு கோடி அளவிடாத மந்திரம். இந்த நமசிவய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க வாய்ப்பே கிடையாது. மேல்நாட்டவர் கூட இன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா இதோட மகிமையை நம்ம என்னன்னு சொல்றது. முதல்ல நம்ம இந்த நமசிவயன்ற மந்திரம் எப்படி உருவானது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இப்போ ஆதி அப்படின்னு சொல்லும்பொழுது எவ்வளோ பழமையான ஒரு காலம். அப்போ ஆதிக்கெல்லாம் ஆதின்னு சொல்லும்பொழுது பல ஆயிரம் கோடிகளுக்கு முன்னாடி உலகம் அப்படிங்கிறதும் கிடையாது, எந்த ஒரு பொருட்களும் கிடையாது. அது ஒரு வெட்ட வெளியாக சூனிய பரவலியாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. சூனியம் அப்படின்னு சொன்னாலே ஒன்றும் இல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அந்த வெட்ட வெளியில ஆகாயத்துல ஒன்றுமே இல்லாமலா இருந்தது? கிடையவே கிடையாது. அங்க பல ஆயிரம் கோடி கணக்கான அணுக்கள், ஆகாய அணுக்கள் அப்படிங்கிறது நிரம்பி இருந்தது. அப்போ கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதி அந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் அப்படிங்கிறது எத்தனை கோடி வருஷமா அவர் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அவர் படைப்பு தொழிலை எப்போ ஆரம்பிச்சாரோ அப்பத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய அணுக்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இறைவன் ஆதி அந்தம் இல்லாதவர் அப்படின்னு சொன்னா இந்த ஆகாய அணுக்களும் ஆதி அந்தம் இல்லாதது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த எல்லா அணுக்களுக்கு உள்ளேயும் அணுவுக்குள் அணுவாக இரண்டர கலந்து நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பரமான்மா. சாதாரணமாக நம்ம அணுக்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு அணு அப்படிங்கிறது பயங்கர வேகத்தில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழன்று கொண்டே இருக்கும். அப்போ கோடிக்கணக்கான அணுக்கள் சுழன்று கொண்டே இருக்கும்போது என்ன ஆகும்? ஒரு அணு இன்னொரு அணுவோடு உராய ஆரம்பிக்கும். அப்படி உராயும் பொழுது முதல்ல என்ன ஏற்படும்? ஒளி அப்படிங்கிறது ஏற்படும். இதுதான் வந்து நாதம். அதுக்கப்புறமா என்ன ஏற்படும் அந்த உராய்வின் மூலமாக? ஒலி. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓசை, நாதம், அதுக்கப்புறமா ஒலி. இது வந்து பார்த்தீங்கன்னா விந்து. இப்படி தான் நாதம் விந்து அப்படிங்கிறது உருவாச்சு. நார்மலாக நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விஷ்ணு பகவான் கையில் சங்கு சக்கரம் இரண்டுமே இருக்கும். இந்த சங்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாதத்தை குறிப்பது, சக்கரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விந்துவை குறிப்பது, அதாவது லைட் அண்ட் சவுண்டை குறிக்கிறது. ஸோ இது என்ன குறிக்குது அப்படின்னா இந்த விந்து நாதம் அப்படிங்கிறத குறிக்குது, அதாவது ஒளியையும் ஒளியையும் குறிக்கக்கூடியது. இப்போ இந்த விந்து நாதம் இருக்கு, இதுல இருந்து உருவானது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகர உகர மகரம். இந்த மூன்று ஒளிகளும் சேர்ந்து தான் ஓம் அப்படிங்கிற பிரணவமாக மாறியது. அப்போ ஓம்கார பிரணவத்திலிருந்து ஐந்து வித சக்திகள் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த ஐந்து வித சக்திகள் இருக்கு பார்த்தீங்களா, இதை தான் வந்து ஐந்து மந்திர ஒளி எழுத்துக்களாக நமசிவய அப்படின்னு சொன்னாங்க. இந்த பஞ்சாட்சர சூக்கும சக்தியில இருந்து தான் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் சொல்லிட்டு பஞ்சபூத சக்திகள் தோன்றியதாக சொல்லப்படுது. இந்த பஞ்சபூத சக்தியின் கூட்டுறோல தான் பார்த்தீங்கன்னா அந்த அண்ட பகிரண்ட சராசரங்கள் எல்லாமே தோன்றுச்சு. கோடான கோடி நட்சத்திரங்களாகட்டும், மனிதர்களாகட்டும், பூமி ஆகட்டும், எல்லாமே தோன்றியதுக்கு காரணம் என்ன? இந்த பஞ்சபூதங்களின் கூட்டுறவு சக்தி தான். அப்போ இவ்வளோ சக்திகளையுமே அடக்கி ஆளணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தொழில்களை தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த நமசிவய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் ஐந்து மந்திர ஒளி எழுத்துக்கள் கொண்டதாக மலர்ந்தது. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உடன்பாடு சக்தி, எதிர்மறை சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இருவித சக்திகளை உள்ளடக்கி கொண்டு தொண்ணூற்றாறு தத்துவங்களாக அது விரிந்தது. அந்த தொண்ணூற்றாறு தத்துவங்கள் மேலும் விரிந்து எண்ணிலடங்கா சக்திகளாக தோன்றின. அப்போ முதல் முதல்ல ஒன்று தான் இருந்துச்சு. அந்த ஒன்று இரண்டாக தோன்றியது, அதாவது விந்து நாதமாக மாறியது. அதுலேருந்து நமக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவம் உருவாச்சு. அந்த ஓம்ல இருந்து வந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது. பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது உடன்பாடு சக்தி, எதிர்மறை சக்தியால தொண்ணூற்றாறு தத்துவங்களாக விரியுது. இந்த தொண்ணூற்றாறு தத்துவங்கள் அப்படிங்கிறது எண்ணிலடங்கா சக்திகளாக விரியுது. இந்த எண்ணிலடங்கா இயற்கை சக்தின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுல சரி பாதி வந்து உடன்பாடு சக்தியாகவும் மீதி சரிபாதி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்தியாகவும் இருக்கு. அப்போ இந்த அண்ட பிண்ட சராசரங்கள் எல்லாத்துலேயுமே இயங்கி கொண்டிருக்கு இந்த சக்தி தான். ஏன்னா பாசிட்டிவ் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது நெகட்டிவ்னு ஒன்று இருக்கும். அப்போ தான் அந்த இடத்துல பேலன்ஸ் இருக்கும் இல்லையா? இதை தான் பெரியவங்க என்ன சொன்னாங்க, பரம ரகசியம்னு சொன்னாங்க. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்லாம் சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லாமல் அதை மூடி மறைச்சி சொன்னாங்க. இந்த உடன்பாடு சக்தி, எதிர்மறை சக்தின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. நல்ல வினை, தீவினை, தோன்றல், மறைத்தல், ஆவது, அழிவது, பகல், இரவு, வளர்ப்பிறை, தேய்பிறை, அமாவாசை, பௌர்ணமி, சூரியன், சந்திரன், குளிர்ச்சி, வெப்பம், இடி, மின்னல், நிழல், வெயில், காற்று, புயல், மழை, வறட்சி, நிலம், நீர், பிராணவாயு, கரியமிலவாயு, நல்ல காற்று, விஷக்காற்று, மலை, மடு, நல்ல நீர், உப்பு நீர், ஊற்றுமலை, எரிமலை, சோலைவனம், பாலைவனம், சந்திரன், சூரியன், பிங்கலை, இடகலை, பூரகம், ரேசகம், பிறப்பு, இறப்பு, ஆண்பால், பெண்பால், அமிர்தம், விஷம், சுகாதாரம், நோய் நொடி, சிரிப்பு, அழுகை, விருப்பு, வெறுப்பு, அடக்கம், ஆவேசம், உயர்ந்தது, தாழ்ந்தது, விழிப்பு, உறக்கம், நினைவு, கனவு, சப்தம், நிசப்தம், சன்மார்க்கம், துன்மார்க்கம். இன்னும் எவ்வளோ இருக்குங்க, லிஸ்ட்டு பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல பல பேதங்கள் அப்படிங்கிறது உண்டாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த நடுநிலை சக்தியில இருந்து பிரிந்த உடன்பாடு எதிர்மறை சக்தி தான். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஃபோர்ஸ் தான். பொதுவாக அண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா சக்தியுமே பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய மனித உடல்லே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின்சாரம் போன்ற ஒரு சக்தி இருக்குது. அப்போ இந்த நடுநிலை சக்தியானது இருவித பிரிவுகளாக, அதாவது உடன்பாட்டு சக்தியாகவும் எதிர்மறை சக்தியாகவும் இருக்குது. அப்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளை நம்ம என்ன பண்ணணும்னா ஆத்ம சக்தியாய் அடக்கி ஒடுக்கி உடன்பாடு சக்திகளை என்ன பண்ணணும், அபிவிருத்தி செய்யணும், அதாவது அதிகமாக்கணும். தன் அறிவை கொண்டு நடுநிலை நாட்டி, அப்போது அந்த உடன்பாடு சக்தி எதிர்மறை சக்தி இரண்டுக்குமே நடுவில் ஒரு நடுநிலை அப்படிங்கிறத நாட்டி ஒளியை காண வேண்டும், அதாவது ஜோதியை காண வேண்டும். இதுதான் வந்து மெய்ஞானமாகும். இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வித அற்புத சக்தி இருக்கு. இது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. இந்த ஆத்ம சக்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா மனித வாழ்வுக்குரிய ஜீவ அமிர்தமாக சொல்லப்படுகின்றது. இதை அந்தரங்க சக்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள சூக்குமமாக இருக்கக்கூடிய சக்தி இல்லையா? இந்த சக்தி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. அந்த சக்தியை நம்ம என்ன பண்ணணும்? அதிகமாக்கணும். அதிகமாக்கி அதை அருந்து அனுபவிக்கணும். இப்படி அருந்தி அனுபவித்தவர்கள் யார் அப்படின்னா மகான்கள், யோகிகள், சித்த புருஷர்கள். அதனால அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாத காரியங்களே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்கு. அதாவது மனிதனுடைய மேன்மைக்கும் தாழ்மைக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் செம்மைக்கும் வறுமைக்கும் அவனேதான் காரணம், வேற யாருமே கிடையாது. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் விதி தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சேர்ந்த ஊழ்வினை பயன் கரெக்டு தான், ஊழ்வினை பயன் தான். ஆனால் இதை எப்படி நம்ம ஜெயிக்கிறது அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி அப்படிங்கிறத அபிவிருத்தி செய்து நடுநிலை சக்தியை நிலைநாட்டி, நடுநிலை சக்தினா என்னங்கிறத நம்ம இப்பதான் பேசணும், நிலைநாட்டி பரமாத்மாவை நெருங்கக்கூடிய அந்த பேரறிவை பெற்று அப்படி பெறக்கூடிய அறிவாளிகளால் மட்டுமே விதியை மதியால் வெல்ல முடியும். மற்ற யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா விதியை வெல்ல முடியாது. உண்மையாக நம்ம விதியை வெல்லணும் அப்படின்னா இந்த ஆத்ம சக்தி அப்படிங்கிறத அபிவிருத்தி செய்து நடுநிலை சக்தியை நிலைநாட்டி பரமாத்மாவை நெருங்க வேண்டும். அப்படி நெருங்கி அந்த பேர் அறிவை நாம் பெற வேண்டும். இந்த அற்புத சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே இருக்கு. அப்ப அந்த சக்திக்குரிய மூலங்கள் எல்லாமே அந்த மனிதனுடைய அந்த கரணத்துக்குள்ள ஆழ்ந்து மூழ்கி உறங்கி கிடக்கின்றது. அதை தட்டி எழுப்பி ஓங்கி வளர செய்யணும். இப்படி செய்யறது தான் இகலோக பரலோக காரிய சித்திகளுக்கு இன்றியமையாததாகும். இந்த பாடலை பாருங்க. நவ்விரண்டு காலதாய் நவின்ற மவ்வு வயிறதாய் சிவ்விரண்டு தோளதாய் சிறந்த வவ்வு வாயதாய் எவ்விரண்டு கண்ணதாய் எழுந்து நின்ற நேர்மையில் செவ்வையொத்து நின்றதே சிவாய அஞ்செழுத்துமே. ஸோ இந்த பாடல் படி பார்த்தீங்கன்னா நமசிவயல நா அப்படிங்கிற எழுத்து இரு கால்களையும், மா அப்படிங்கிறது வயிறையும், சி அப்படிங்கிறது இரு தோள்களாகவும், வா அப்படிங்கிறது வாயையும், யா அப்படிங்கிறது கண்களையும் குறிக்கின்றது. ஸோ என்ன சொல்றாங்கன்னா நம்முடைய உடலே நமசிவய எனும் பஞ்சாட்சர மந்திர எழுத்துக்களால் அமைந்த சூட்சும தத்துவ உருவம். இதே கருத்தை நம்ம போன பதிவுலையும் பார்த்தோம், கொஞ்சம் வேற மாதிரி பார்த்தோம். என்ன அப்படின்னா நமக்கு அகத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா இருக்கா? இந்த ஆன்மா அப்படிங்கிறதே இறைவனுடைய உருவம் தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த அருள் ஒளி, அந்த ஒளியானது விரிந்து பல பல உருவங்கள் அப்படிங்கிறது வெளியே உருவாகுது புறத்துல. அப்போ அகத்தே இருக்கக்கூடிய ஆன்ம உருவமும் கடவுளுடைய உருவம் தான், புறத்தே இருக்கக்கூடிய உருவங்களும் கடவுளுடைய உருவம் தான். அப்போ மனிதனுக்குன்னு உருவம் எது அப்படின்னு சொல்லிட்டு போன பதிவுல கேட்டிருந்தோம். எல்லாமே இறைவனின் உருவம் தான் அப்படின்னும் பொழுது உடலே நமசிவய எனும் பஞ்சாட்சர மந்திரமாக இருக்கின்றது அப்படிங்கிறதும் கரெக்டு தானே. இதை தான் ஞானிகள் என்ன சொன்னாங்க, தன்னை அறிந்தவனே தலைவனை அறிய முடியும். அப்ப தன்னை அறிவதும் தன்னை வணங்குவதும் தத்துவ ஞான மார்க்கம்.
தன்னை அறிதல்னா என்ன? உண்மையை அறிதல். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தியரட்டிக்கலாக படித்தாலும் இதை வந்து நம்ம யோக சாதனையின் மூலமாகவும் சத்விச்சாரத்தின் மூலமாகவும் மட்டுமே தான் அறிய முடியும். இப்போ இப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு உண்மை புலனாகுது. உண்மையாகவே நம்ம வழிபட வேண்டிய ஒரே கடவுள் என்ன அப்படின்னா நம்முடைய மனித உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான். ஏன்னா ஆன்மால தான் இறைவன் என்பவர் குடிக்கொண்டிருக்கின்றார். அதுக்காக நம்ம கோயிலுக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்காதீங்க. கோவிலுக்கு கண்டிப்பாக நம்ம போகணும். மேபி உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மனைவி, மக்கள், அப்பா, அம்மா இவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நீங்கள் வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவையான அந்த ஜீவகாந்த ஆற்றல் நீங்கள் பெருக்கிக்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கோவில் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் மாதிரி. அதனால் அவங்க கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த உருவத்தை பார்த்து அதன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மனதை செலுத்தி தியானம் பண்ணும்பொழுது மனம் என்பது அமைதியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்தி என்பது பெருகும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பக்குவம் அப்படிங்கிறது அதிகமாகிடும். அதுக்கப்புறமா அவங்க இறைவனை தேடுறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ ஆரம்பத்தில் அவங்கள வந்து பக்தி மார்க்கத்தில் கொண்டு போய் விட வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறதுனால நீங்கள் போனால் தான் அவங்களும் வருவாங்க. ஸோ இந்த ஒரு பழக்கத்தை கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் ஞானிகளாகவே மாறிட்டீங்க, அதாவது வள்ளலார் மாதிரி ஒரு ஞானியாகவே ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. என்ன தெரியுமா? அங்கே ஏற்கனவே கோயில் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரேட்டிங் ஸ்டேஷன்னு சொல்லிட்டோமா. உங்ககிட்ட ஏகப்பட்ட ஜீவகாந்த ஆற்றல் இருக்கா? நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே போயிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜீவகாந்த ஆற்றலை அங்கே டெபாசிட் பண்ணிட்டு வரணும். ஏன் அப்படின்னா ஒரு சாதாரண மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால அந்த அளவுக்கு ஜீவகாந்த ஆற்றல் கிடையாது. அவங்க அந்த இடத்துல போய் தன்னைத்தானே வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, விட்ரா பண்ணுறாங்க, நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க. அதுவும் ஒரு ஞானியின் கடமை. அதனால தான் அப்பப்போ ஞானிகள் எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சுற்றிட்டு வராங்க. இப்போ நம்ம பஞ்சபூதங்களை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த ஒரு பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். முதல் முதல்ல நமக்கு கிடைச்சது என்ன? ஓம்காரம். இந்த பிரணவத்திலிருந்து உண்டானது தான் இந்த ஐந்து எழுத்து மந்திரம் நமசிவய. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்திகளாக இருக்கக்கூடிய பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இதை குறிக்கக்கூடியது. இந்த நமசிவய மந்திரத்துல நா அப்படிங்கிறது பிருத்திவி சக்தியை குறிக்கும். பிருத்திவி அப்படிங்கிறது மண்ணு, மா அப்படிங்கிறது அப்பு, அப்புனா நீர் தத்துவம், சி அப்படிங்கிறது தேயு, தேயு அப்படிங்கிறது நெருப்பு, வ அப்படிங்கிறது வாயு, யா அப்படிங்கிறது ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. அப்ப நமசிவய அப்படிங்கிறது இந்த ஐந்து சக்திகளை குறிக்கக்கூடியது. இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து புலன்களின் பண்புகளை கொண்டது. இந்த சித்தருடைய பாடலை பாருங்க. பூவிலாய ஐந்துமாய், புனலில் நின்ற நான்குமாய், தீயிலாய மூன்றுமாய், சிறந்த கால் இரண்டுமாய், வேயிலாய ஒன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீயலாமல் நின்ற நேர்மையாவர் காண வல்லரே. இப்ப இந்த பாடல் படி நமசிவயம் அப்படிங்கிறது நான் வந்து மண் தத்துவத்தை குறிக்கிறது இல்லையா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பண்புகளுமே இருக்கு. அதாவது சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பண்புகளையும் கொண்டது இந்த ந அப்படிங்கிறது. இதை மண் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பு, அதாவது நீர் தத்துவத்தை குறிப்பது. இதுல நான்கு பண்புகள் இருக்கு. அதாவது சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம். இதுல நான்கு பண்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா சி சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு, தேயுவை குறிப்பது. இதுல மூன்று பண்புகள் இருக்கு, சப்தம், ஸ்பரிசம், ரூபம். அடுத்தது வா, வேல வந்து பார்த்தீங்கன்னா வாயுவை குறிப்பது. இதுல இரண்டு பண்புகள் இருக்கு, ஒன்று சப்தம், இரண்டு ஸ்பரிசம். கடைசியா ய, யால வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்தை குறிக்கக்கூடியது வானம். இதுல இருக்கக்கூடியது ஒரே ஒரு பண்பு தான், சப்தம் மட்டுமே. இப்போ இதோட நின்னுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த ஒவ்வொரு பூத சக்தியும் என்ன பண்ணுதுன்னா மற்ற பூத சக்தியோட தனித்தனியே கலக்குது. அப்படி கலக்கும் போது தானே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேதங்கள் அப்படிங்கிறது உருவாகுது. இப்போ ஒன்றுக்கு ஐந்து அப்படிங்கிற ஒரு விகிதத்துல இருபத்தி ஐந்து உபசக்திகளை கொண்டதாக இது என்ன சொல்றாங்கன்னா ஸ்தூல பஞ்ச சசீகரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இருபத்தைந்து உபசக்திகள். இதே மாதிரி ஸ்தூலம் இருந்ததுன்னா அப்ப சூக்குமமும் இருக்கணும்ல. இன்னும் இருபத்தைந்து வித உபசக்திகளை கொண்டதுதான் சூக்கும பஞ்ச சசீகரணம். இது இரண்டுமே சேர்ந்து ஐம்பது வித சக்திகள் இருக்கு இல்லையா? இந்த ஐம்பது வித சக்திகள் அண்ட பிண்ட சராசரங்கள் அனைத்தையுமே இயக்க வைத்து கொண்டிருக்கான். இப்போ இந்த ஐம்பது சக்திகளும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு வேறு விதத்துல, அதாவது ஒரு சில இடத்துல அதிகபட்சமாகவும் ஒரு சில இடத்துல குறைந்தபட்சமாகவும் வெவ்வேறு விதமான தன்மையில ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அண்டபிண்ட சராசரங்கள் முதலிய எல்லாவற்றையும் உண்டாக்கி இயக்க வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்துல பார்க்கக்கூடிய நல்ல வினை, தீவினை, உடன்பாடு, எதிர்மறை சக்திகள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிலடங்கா பேதங்களுடன் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா இந்த ஐம்பது சக்தியுமே வேற வேற விகிதத்துல ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பலவிதமான செயல்களை செய்து கொண்டே இருக்கு. இப்போ ஆதி சக்தியாக இருந்த ஒன்றிலிருந்து இரண்டாகி, சிலவாகி, பலவாகி, கோடி கோடி பேத பேதங்களாகி வெவ்வேறு விதமாக சகலமும் உண்டாகி இருக்கின்றன. இவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த பஞ்சபூதங்களை அடக்கி வெல்வதற்கான மந்திரம் இந்த நமசிவய அப்படிங்கிற அஞ்சு எழுத்து மந்திரம். ஸோ இதோட நம்ம இன்னைக்கு பதிவை முடிச்சுப்போம். அடுத்த பதிவில் நமசிவய மந்திரத்தை பற்றி இன்னும் அதிகமாக நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.